கோழிக்கடை மன்சூருக்கும் எனக்கும் என்ன பிரச்சனைன்னு சொல்லி கணக்க பேர் கேட்குறீங்க. காலையில் ஒரு மீம்ஸ் ஒன்று போட்டது, அதில் ஒரு சிக்கலாக போயிட்டுது. கோழிக்கடை மன்சூர்ன்றது யாருன்னு சொல்லி உங்களுக்கு தெரியாத போல இருக்குது. இந்த கதைக்கு வரும் ஒரு நல்ல இது வித்தியாசமான பதிவு, நல்ல சுவாரஸ்யமான பதிவு. என்னென்னு சொல்லி சொன்னால், கிழக்கு மாகாணத்தில் ஒரு இஸ்லாமான தமிழர்களுக்குள்ள ஒரு சின்ன ஒரு பிரச்சனை உண்டு. அது என்னென்ன நடக்குதுன்னு சொல்லி சொன்னால், ஒரு பள்ளிக்கூடம் ஒன்று இருக்குது, முதலாம் வகுப்பு பள்ளி வகுப்பு. அதில் வந்து சிமாக்கன்னு சொல்லி ஒரு சின்ன பையன் படிக்கிறார். நான் நினைக்கிறேன் ஆறு ஏழு வயசு இருக்கும், முதலாம் வகுப்புண்டா. அதில் வந்து சாய்ரான்னு சொல்லி ஒரு சின்ன பிள்ளை படிக்குது. அப்போ அந்த பள்ளிக்கூடத்தில் இருக்கிற ஆசிரியர், டீச்சர் வந்து ஒரு பெண் ஆசிரியர். அவள் என்ன செய்கிறான்னு சொல்லி சொன்னால், எல்லாரையும் பட்டம் ஒன்று செய்து கொண்டு வர சொல்லி சொல்கிறா. இந்த ஊரில் ஹைவேலேன்னு சொல்கிறானே. அப்போ அவளுக்கு வருத்தம், அன்னைக்கு வேற இல்லை. வேற இல்லைன்னா என்ன நடக்குதுன்னு சொல்லி சொன்னால், உங்களுக்கு தெரிந்த சின்ன பிள்ளைகள் குழப்படி செய்யும். அப்போ இந்த சிமாக்குன்ற அந்த பொடியன் வந்து சாய்ரா வந்து கழிப்பறைக்கு போயிட்டான். போனோடனே இந்த பட்டத்தை பிச்சு போட்டான். அவனோட பட்டத்தை பிச்சு போட்டான். அந்த சின்ன பிள்ளையோட பட்டத்தை பிச்சு போட்டான். இவன் ஒரே கிளாஸில் இருக்கிற பிள்ளை. பிச்சு போட்டோடனே அந்த ஈக்கிள் மட்டும்தான், பட்டத்தின் ஈக்கிள் இருக்குல்ல, அது மட்டும்தான் மிஞ்சி இருக்குது, மற்றதெல்லாம் பிச்சு எறிஞ்சு விட்டான். அப்போ இவைகளுக்கு ஒரு வாட்ஸ்அப் குரூப் இருக்குது. அந்த டீச்சர் அந்த பள்ளிக்கூடத்தில் என்ன நடக்குதுன்ற சொல்கிற வாட்ஸ்அப் குரூப் ஒன்று இருக்குது. அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் இந்த சாய்ராட அம்மா எடுத்து மெசேஜ் ஒன்று போடுறா. சிமாக்கிட சிமாக்குன்ற அந்த சின்ன பொடியன்ட அப்பா அம்மா இதில் இருக்கிறீங்களா வாட்ஸ்அப் குரூப்பில், உங்களோட பொடியன் வந்து எங்களோட பிள்ளை கொண்டு வந்த பட்டத்தை வந்து பிச்சு போட்டான், என்ன புள்ள வளர்க்குறீங்க, தெறிக்கிறவன் தெறிக்கிறவன்னா நான் நினைக்கிறேன் குழப்படிகாரன்ன்ற அந்த தென் தமிழில் வட்டார வழக்கு அதில் பேசுகிறா. இஸ்லாமான நம்ம நம்முடைய மக்கள் அவைகளுடைய வட்டார வழக்கு கொஞ்சம் வித்தியாசம் உங்களுக்கு தெரியும். அப்போ உம்மா வாப்பான்னு தான் கதைக்கணும். அப்போ பேசினோடனே இன்னும் ஒரு ஆக்களும் எடுத்து அந்த வாட்ஸ்அப்பில் வந்து என்ன சிமாக்கு பட்டத்தை பிச்சை இருக்கிற பொடியன்னு ஒரு தெறிப்பானாக இருக்கிறான்ன்றோடனே அவையோட அப்பாவுக்கு கோபம் வந்துட்டுது. யாரு? சிமாக்கடை அப்பாவுக்கு கோபம் வருது. அப்பா வந்து அதில் எடுத்து மெசேஜ் விடுறேன், நான் தான் சிமாக்கடை அப்பா கதைக்கிறேன், என்ன இந்த பிள்ளைய பற்றி தெறிப்பான அப்படி இப்படியெல்லாம் பேசுகிறீங்க, இல்லை பட்டத்தை பிச்சறிஞ்சதுக்கு பட்டத்துக்கு எவ்வளோ காசுண்டா தா நான் தந்துட்டு போகிறேன், என் பிள்ளைய குழப்படிகாரன், அதாவது சரிப்பானதெல்லாம் பேசக்கூடாது, வந்தேன்னா என்ன செய்வேன். அது இது ஒரு குழாயடி பிரச்சனையாக போகுது. அப்போ டீச்சர் எடுத்து விட்றா. எனக்கு அப்போ இதில் ஆக்கெல்லாம் குற்றம் சொல்லினேன், டீச்சர் வராததெல்லாம் பிரச்சனை வந்திருந்தா.
பிறகு ம், இப்படியே அப்ப ஆக்களோட எல்லாம் வேறு வேறு பிரச்சனைகள் எல்லாம் போய் கொண்டிருக்குது. கு- குழாயடி இல்லை நடக்கிற ஒரு அஹ், சம்பவம் மாதிரி போய் கொண்டிருக்கு. போனோடனே இந்த கோழிக்கடை மன்சூர் என்று ஒருவர் இருக்கிறார். அவர் கோழி கடை என்ன நான் நினைக்கிறேன், கோழி இறைச்சி விற்கிற கடை வச்சிருக்கிறார் போல இருக்கு. அவர் ஒரு கடுப்பான ஆள். அவர் ஒரு சரியான டென்ஷன் பார்ட்டி. அவர் எடுத்து சொல்கிறார், இந்த குரூப்பில் இனிமேல் டீச்சரை தவிர வேறொரு தரம் மெசேஜ் போடக்கூடாது, போட்டால் நான் வந்து கம்பு கொண்டு வந்து எல்லாருக்கும் பள்ளிக்கூடத்தில் இருக்கிற எல்லாருக்கும் வெளுவலன்னு வெளுப்பேன்னு அவையிட வட்டார வழக்கில் போடுறேன். போட்டோன்னே அதுதான் அந்த கோழிக்கடை மன்சூர் அவற்றை அந்த டென்ஷன் ஆகிற இது வந்து ஆட்களுக்கு பிடிச்சி போச்சு. அப்போ இதில் வந்து அந்த மூன்று பெரும் பாத்திரங்கள், ஒன்று சஹாராட அம்மா, மற்றது ம், இந்த சிமாக்கடை அப்பா, கோழிக்கடை மன்சூர். அப்போ இந்த கோழிக்கடை மன்சூரோட அந்த கதை வந்து தான் ஃபேமஸாக போய் எல்லாரும் இப்போ மீம்ஸ் போடிக்கணும். ஆஹ் நீ முந்தித்தான் வில்லன், நான் இப்போ தான் வில்லன் மன்சூர் போடினேன். அதைத்தான் நான் காலையில் போட்டிருந்தேன். மக்களை இந்த ஃபோன் நிற்க விடாமல் எல்லாரும் அடித்து எனக்கு மன்சூருக்கும் கோழிக்கடை மன்சூருக்கும் என்ன பிரச்சனைட்டு கேட்குறீங்க, இதுதான் பிரச்சனை. அப்ப சும்மா ஒரு ஊரில் நடக்கிற ஒரு விஷயத்தை போட்டேன். அப்போ மக்களே, இதை நான் ஒரு நக்கலாக போட இல்லை. இது வந்து ம், தமிழ்நாட்டு சினிமாவை நாம் கேட்டு பார்த்து இதண்டி அலுத்து போச்சு அந்த பகுடிகள் இதுகளெல்லாம் வந்து. இது கொஞ்சம் நல்லா இருக்குது, எனக்கு நல்லா இருந்தது கேட்க. நம்ம ஊர்லேயும் வந்து நாங்கள் எத்தனை பகுடிகள், அதாவது நகைச்சுவைகளை உற்பத்தி செய்கிறோம். அப்போ இதை நான் ஒரு தவறாகவும் பார்க்க இல்லை, இஸ்லாமிய மக்களை ஒரு தவறான கண்ணோட்டத்திலையும் பார்க்குறேன். நம்ம ஊர்லேயும் இப்படி ஒரு குழாயடி சண்டை நடக்கிறானே, அதை ஒரு படம் பார்க்குறத விட அங்கே நேரம் நின்று பார்த்தா இன்னும் மகிழ்ச்சியாக இருக்கும். அதைத்தான் மக்களை சொன்னேன். இதுதான் கோழிக்கடை மன்சூர். இப்ப பாருங்க, நான் அதுக்கு தான் நான் போட்டிருந்தேன் என்ன, கோழிக்கடை மன்சூர் நீ ம், அஹ், பிரம்போட வந்தீங்கன்னா நான் பச்சை மட்டையோட வருவேன், நான் யாழ்ப்பாணத்தானே. நன்றி மகளே, வணக்கம். பின்னால் அந்த விஷயத்தில் கொஞ்சம் போட்டு விட்றேன் பாருங்க. அதில் கெட்ட வார்த்தையில் இருக்கிறது போட இல்லாத, அப்போ கணக்க போட இல்லாத ஒரு கொஞ்சம் போட்டு விட்றேன். நீங்கள் சிமாக் அஹ், அது பெரிய வைரலாக போய் இன்டர்நேஷ்னல் லெவலில் போயிட்டு, அனைத்து லெவலில் போய் justice for Simak, justice for Saira, அது வந்து போய் கொண்டிருக்குது இதில் டிக்டாக்கில். அப்போ நான் அதில் ஒரு கொஞ்சம் பின்னுக்கு போட்டு விட்றேன் மக்களே. நன்றி, வணக்கம், வாழ்தலி. இந்த சிக்கலில் வந்து மூன்று பாத்திரங்கள், முக்கியமான பாத்திரங்கள் வருது. ஒன்று கோழிக்கடை மன்சூர், அவர் கடைசியாக தான் வர்றார். முதலாவது சாய்ராட அம்மா, அவதான் இந்த பிரச்சனையை துவக்கிறார். ரெண்டாவது ம், சிமாக்கடை அப்பா. அப்போ இந்த ம், அஹ், மூன்று பாத்திரங்கள்லேயும் வந்து எனக்கு பிடிச்சது வந்து ம், அஹ், சிமாக்கடை அப்பா. அவர் கொஞ்சம் பொறுப்பாக இதன்றார். ஆனால் ஃபேமஸ் ஆகின ஆள் வந்து கோழிக்கடை மன்சூர். உங்களுக்கு யார் பிடிச்சேன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க மக்களே. பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு.
ஹலோ, பேரண்ட்ஸ் குரூப்ல இருக்கிறார்கள் யார்? சிமாக்கட அம்மா, சிமாக்கட அம்மா யாரு? சிமாக்கட வாப்பா யாரு? எங்கட ஷஹராங்கிற புள்ள பட்டம் கட்டி எடுத்துக்கிட்டு போனதுக்கு பாத்திரிக்கை பிச்சிட்டு கொடுத்துருக்காரு. சிமாக்கட வாப்பா தான் சஹராக்கு ஒரு பட்டம் கட்டி கொண்டாந்து நாளைக்கு கொடுங்க. இது சஹரோட அம்மா சொல்றேன், டீச்சர்ட்டையும் சொல்லியிருக்கேன். பாத்ரூம் போயிட்டு வாரது கடையில பிள்ளைட பட்டத்தை பிச்சு எரிஞ்சி ஈக்கு துண்டு துண்டு ஆக்கி கொடுத்துருக்கான் துண்டக்கார பொடியன். யார் அந்த சிமாக்கு? அவ்வளோ தெரிச்ச பிள்ளையா இருக்கிற யார் அந்த சிமாக்கு? அம்மா வாப்பா வந்து நாளைக்கு பேசுறானே, யார் அந்த சிமாக்கு? பட்டம் கட்ட போற கஷ்டம் தெரியுமா? பிள்ளைகள் படிக்கிறதுக்கு இடையில பட்டத்தை பிச்சானே நாளைக்கு படிப்புக்கு என்ன செய்றியான் அவரு? யார் அந்த தெரிச்ச உள்ள சிமாக்கு? அம்மா வாப்பா வந்து பேசுறானே டீச்சர்ஸ் மார்கிட்ட, எங்களுக்கு வந்து பேசுறதுக்கு எல்லாம் அவர் வந்து ரெண்டு பிள்ளைகளுக்கு பட்டத்தை கட்டி கொடுக்குறானே துண்டக்கார பிள்ளை.
அஸ்ஸலாமு அலைக்கும். ஓ, நான் சிமாக்கடை வாப்பா பேசுகிறேன். ஓ, நீங்கள் கதைக்கிற ரோங்கோன கதை சரியானே? குரூப்பில் ஒழுங்காக கதைக்கு பழகுங்க. முதல் சின்ன பிள்ளைக்கு தெரிச்ச புள்ளன்னு கேட்கிறேன்டா, உங்களோட பிள்ளை என்ன தெரிக்கா புள்ளையா? எங்களோட மல்ல மட்டும் தெரிச்ச புள்ளையா? என்ன பிரச்சனைனாலும் நீங்கள் டீச்சர் நேரடியாக கதைக்கணும். சும்மா தெரிச்ச புள்ள தெரிக்கா புள்ளன்னு நீங்கள் காய்க்க அப்படி விருப்பம் இல்லாட்டி கம்ப்ளைண்ட் பண்ணுங்க போய் நீங்கள். சரி, நாங்கள் அதுக்கு வந்து பேஸ் பண்ணுறோம். உங்களோட பட்டம் எவ்வளோ சொல்லுங்க, அதுக்குரிய காசை தரோம். தெரிச்ச புள்ளுன்னு காய்க்கிறதெல்லாம் உங்களோட ரோங்கான கதை நீங்கள் காய்க்கிறது சரியானே? இந்த கதையெல்லாம் இனி இந்த குரூப்பில் வரக்கூடாது. ஓ, எங்களோட புள்ள கம்ப்ளைண்ட், எங்களுக்கு புள்ள பிரச்சனைண்டா நீங்கள் டீச்சர்கிட்டயோ இல்லை பிரின்சிபல்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணணும். தெரிச்ச புள்ள தெரிக்கா புள்ளன்ட்டு இனி கம்ப்ளைண்ட் இதில் இதில் போடக்கூடாது. இப்போ உங்களோட குரூப்பில். ஓ, உங்களுக்கு விருப்பம்ண்டா நீங்கள் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுங்க. ஆ, அதுக்குரிய நடவடிக்கை டீச்சர் எடுக்கட்டும், நாங்கள் போய் பேஸ் பண்ணுவோம் அதை. சரியானே? இனி இந்த தெரிச்ச கதையெல்லாம் இந்த இதில் போடக்கூடாது குரூப்பில். நீங்கள் எங்களை பிள்ளைய பற்றி, எங்களை பிள்ளை தெரிச்சுன்னா உங்களோட பிள்ளை என்ன தெரிக்கா பிள்ளையா? அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும். நான் முதல்ல எப்போ பட்டம் கொண்டு வர சொன்னேன், எனக்கு வைங்கன்னு சொன்னேன். அதை நீங்கள் ஒழுங்காக கேல கே பண்ணல, கேர்லெஸ்ஸாக இருந்து கொடுத்து அனுப்பினதால் வந்த விளைவு இது. பிள்ளைய முற்று முழுதாக யாரை கொடுத்து அனுப்பின உங்களை உங்களோட தானே பிள்ளை. இப்போ நானும் போகிறல கொண்டாந்து மல்லு அடிக்கட்டும், பிள்ளைகள் பட்டத்தை கொண்டாந்து பிச்சு மல்லு உம்மா பாப்பாவும் மல்லு கட்டட்டும், உம்மா மெசேஜ் போடணும்டா. நான் லீவ் எடுத்தேன், என்னால் ஏழாத்தெல்லாம் போகல. எல்லா வேலையும் செய்து வச்சு நான் காலையில் எழுப்பினேன், எல்லாம் போகல, லீவு லீவு போட்டேன். நான் போயிருந்தாலும் எனக்கு செஞ்சு கொள்ளல. வகுப்பு வகுப்புல பிள்ளைகள் படிப்பிக்கலாம், கரையில் குந்திக்கிரிக்கா நான் போகிறேன், போய் பிள்ளைகள் படிப்பிக்கணும், அதுக்கான லீவ் போடலை. நீங்கள் லீவ் போட்டது பிள்ளை டீச்சர், நீ போகாமல் போகாமல் விட்டது போல டீச்சர், டீச்சர் தான் பட்டத்தை நெய் கொடுக்கணும். என்ன கதைகள்ன்ட்டு எனக்கு என்ன விளங்கு இல்லை.
பிள்ளை, நான் கோழிக்கடை மன்சூரு. இந்த உங்களோட வீட்டு பிரச்சனை, காசு பிரச்சனை, இந்த இதெல்லாம் இந்த குரூப்பில் போட்டு மெனக்கெடுத்தப்படா. நாங்கள் ஆயிரம் பிரச்சனை இல்லை, ஆயிரம் தொழில் தெரியும். நாங்கள் இந்த ஓத்து நீக்கு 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 மெசேஜ் வந்தால் இது இப்போ உங்களை பேசுகிற பிரச்சனை நீங்கள் கோல் அடிச்சு பார்த்து இந்த குரூப்பில் போட்டு போட்டு நங்கு நங்கு நங்குன்னு இந்த ஓத்த பெட்டி சார்ஜ் மறங்குது உங்களால். உங்களோட பிரச்சனை எல்லாம் இங்கே வைக்கப்படாது. பெரும்போட வருவேன் நாலு மணி ஸ்கூலுக்கு. நான் ரொம்ப மோசமாக, நான் ரொம்ப கெட்ட ராஸ்கோல் நான் சொல்லிட்டேன். இந்த காசி ஆக்கிற சைஸுகளுக்கு ஆக்க.
இனிமேல் இந்த குரூப் குரூப் இந்த உமா பேரண்ட்ஸ் மாதிரி பேரண்ட்ஸ் மாதிரி வேலையை பார்க்கணும். டீச்சர் மெசேஜ் தவிர இந்த குரூப்ல வருமாண்டா அல்மி ஸ்கூலுக்கு அனுப்ப நான் அடுத்த அன்றைக்கு.